பழங்குடி வாழ்வாதார அறக்கட்டளை, ஈரோடு மாவட்டம் கத்திரிமலை, அந்த மலைக்கு வந்திருக்கோம்.
5லேருந்து 80 குடிகள் இருக்கிறதுனா போர்வை கொடுத்தா ஒரு நல்லாயிருக்கும், மக்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி இன்றைக்கி போர்வை எடுத்து வந்து வழங்க வந்திருக்கோம். இன்றைக்கி இரவு காலையில் தான் கொடுக்குற ப்ரோக்ராமு. இரவு இங்கேயே ஸ்கூல்லேயே ஒரு உண்டு உறவும் பள்ளி ஒன்று தங்கி இருந்துட்டு காலையில் அந்த ப்ரோக்ராம் பண்ணலான்ட்டு பிளானிங் இருக்கிறோம். இதுதான் பள்ளி வளாகம். பள்ளி வளாகத்தில் தங்கியிருக்கிறோம்.
இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து 6000 அடி உயரத்துக்கு மேலே இருக்குது. மின்சாரங்கிறது இல்லை இங்கே. கிட்டத்தட்ட இங்கே வந்து 314 பேர் இருக்கிறாங்க.
இந்த உண்டு உறைவிட பள்ளியிலிருந்து பக்கத்தில் இருக்கிற அந்த வீடுகளுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். ஏம்மா என்னடா இது இந்நேரம் கீழே
பார்த்து வரா. சரி, இங்கே இல்லைங்க, நான் போய் டார்ச் போடுறேன் உங்களுக்கு. பார்த்து அதெல்லாம் புளியாக இருக்குது. முன்னாடி போங்க.
மார்டன் என்ன சாப்பாடு செய்கிறீங்க?
சாப்பாடு செய்கிறோம் சார்.
ஆ
சாப்பாடு
சாப்பாடா? இவங்கெல்லாம் யாரு? ஹலோ. நல்லா சூடாக இருக்கும் இங்கே. ஆ
சூடாக சார்.
ஹலோ தம்பி, இங்கே பாருடா,
அவன்
இருக்குதேவா?
இங்கே பாருமா.
தூங்குறவனே
அது அம்மா நீ எதிர்த்து எதிரு எதிரு எதிரு
டூய். ஆ
தக்காளி போட்டு
எதிரவை.
ம் இது என்ன பண்ணுறீங்க?
இது கட்டில் ஓடுதுங்களா?
அது சாம்பார் பண்றதுக்கு
இது
சாம்பாரா?
அவரை கொட்டை வரத்து.
இது அவரைக்கொட்டையா? இங்கே விளையிறது. ஆ
காட்டில் வேலை இது.
ஏன் அவரைக்கொட்டைக்கு இது சாப்பாடு என்ன? களியா?
களித சோறு தான் சோறு சோறு.
களியா? சோறா களியா? சோறுலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. களி செஞ்சுருந்தா நாங்களும் சாப்பிட்ருப்போம்ல.
களி பண்ணல.
ஆ இதான் உங்கள் வீடா?
காற்றோட ஏசி மாதிரி இருக்கு.
ஆமாங்க சார், நம்ம வீடு அது.
பார்க்கலாமா?
பாருங்க சார்.
உள்ளே போகலாமா?
போகலாம், போங்க பாருங்க.
இதுதான் அந்த பழங்குடி மக்களோட வீடு. அந்த பழைய பெட்டிகள், ஒரு அழகான இந்த முறம்.
மொரா மொரா.
இவங்க வழிபடுறது, இவங்க ஃபோட்டோ, இவங்களும் சில ஃபோட்டோக்கள்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் வீடு. மேலே இவ்வளோதான்.
அவ்வளோதாங்க சார், அவ்வளோதான் வீடு.
இவ்வளோதாங்க வீடு. இதான் இவ்வளோதான் பாருங்க, கை வைக்கிற அளவுக்கு இதுக்குள்ளார தான் வாழ்கிறாங்க. ஆனால் ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
என்னமா அப்படி வாழ்கிறோங்க சார், என்ன பண்ணுறது?
ம்.
ஏன்னா இட்டுக்கிட்டு இதில் மாடக்குறா இந்த இட்டுதே இங்க ஒரு வீடு அப்படிதான்.
களி இங்கே இருக்குதுடா.
சாமி
இருமா, அப்படியே இருமா, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அப்பா
களியே போட்டு ரெடி உட்காந்துக்கிறியா சாமி?
களியா? இது என்னது குழம்பு?
மூங்குருத்து.
மூங்குர்த்தையா? மூங்குர்த்தைனா?
மூங்குருத்துனா மூங்களோட குருத்து, இளங்குருத்து, மூங்கில் குருத்து.
அட மூங்கில் குருத்தா? பாருங்க, மூங்கில் குருத்துங்க இவங்க சாப்பிட்றது. இது களி,
இது வந்து பீக்குங்கா
ராகி ராகி
இது பீக்கங்காய், இது ராய் களி, சத்தானது.
களி. ம்
வீடு என்ன?
யானை
சாப்பிடுங்க.
என்னம்மா?
மூங்கில் இருக்கிறது யானை சாப்பிட்றது இவங்க சாப்பிட்றாங்க.
ஆ, ஆனா சாப்பிடுறது நாங்களும் சாப்பிடலாம். அது நீங்களும் சாப்பிடுங்களேன் கொஞ்சம். எல்லாமே மனுஷர் சாப்பிட்றதா.
டேயா கொஞ்சம் தள்ளுங்க பார்க்கலாம்.
ம்.
ம்.
வேலைக்கு
நாய்
சார் வாங்க சார், சாப்பிடலாம்.
போகிறாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும்.
வேலை இங்கே
நாய் மனுஷங்க எல்லாம் எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க.
வேலை போயிடுறாங்க.
என்ன அழகான வீடு பாருங்க. இங்க பாருங்க, ஏதோ பண்றாங்க.
ஓ, இதெல்லாம் வீடியோ டிவியில் வரல.
என்னங்கம்மா பண்றீங்க?
கம்மங்கூழ்.
கம்மங்கூழா?
ஆமா,
இது யாருக்கு கம்மங்கூழ்?
எங்களுக்கு தான்.
களி ஒரு பக்கம், கம்மங்கூழ் ஒரு பக்கமா?
ஆ.
அது இப்போ வேவிச்சு வச்சுட்டாங்க. காலையில அதை சாப்பிட்டுக்கிறாங்க.
இதுதான் உங்க வசந்த மாளிகை.
ஆ, வசந்த மாளிகை.
கொஞ்சம் சாப்பிடுங்க சார்.
கம்மங்கூழ் சாப்பிட்றீங்களா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
நாங்கள் 4 மணி தான் சாப்பிட்டோம்.
இதான்.
வந்து சேரதுக்கு 4 மணி ஆயிடுச்சு. அதான் இப்போ பசி.
இவ்வளோதாங்க வீடே உங்களுக்கு.
வாழ ஏற்கட்டும் பா சீனிவாசா.
ஒன்றும் இல்லை,
சார் சுந்தரத்தில்
ஒன்றும் இல்லை. ஆனால் நிம்மதி மட்டும் இங்கே நிறைய இருக்குது. ம். சரி, ஒரு நிமிஷம். அதை எடுத்து காமிங்க.
களிங்க சார்.
இது கேப்பக்களி ரைட்டு. இது இது இதை எடுங்க.
இது மூங்கில் குருத்துங்க.
மூங்கில் குருத்து இது எப்படி எடுத்துகிட்டு வருவீங்க?
அதை இளங்குஞ்சுங்க சார், இவ்வளோ வளரும்.
ஆ
அப்புறம் உடச்சி சீவி அதை செதுக்கி ஒரு நாள் ஊற வச்சு, ஒரு நாள் ஊற வைக்கணும்.
ஆ. ஒரு நாள் ஊற வைக்கணுமா? ஆ ஆ.
கடைசியாக அப்புறம் வேக வச்சு வடிச்சிட்டு உப்பு மிளகாய் போட்டு சாப்பிட வேண்டியதுதாங்க.
ம் ம். சரி.
அதுதாங்க சார்.
இது என்ன இது?
எத்தனை பேர் இருக்கிறீங்க ஒரு குடும்பம்? பாரு சரவணன், நீங்கள் களி கேட்டதால இங்கே ஓடியாண்டாங்க அவங்க.
பாருடா,
இல்லை இல்லை, சும்மா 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 சொன்னேன்.
என்ன இவ்வளோ பேர் இருக்கிறீங்க? சின்ன வீடுப்பா, அங்கே பாருங்க.
பேரா பேத்தி கேட்டுக்கிறேங்க.
ஆ, எல்லாம் நாய் ஒரு பக்கம்.
களி மட்டும் நாம எல்லாம் என்னைக்குமே யாருக்குமே இல்லைன்னு நாம் சொல்லுதே
என்ன ஒரு அழகு,
சாமி ಮಾಡೋದು நம்ம
இல்லை.
என்ன ஒரு அழகு.
பொழைக்கிறது இப்படி தான் இந்த அலங்காட்டில் பொழைக்கிறது.
ஏன்டா கடிக்காதடா, டேய் கடிச்சிடாத.
நாம திங்கிறதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் கரைச்சி கூட கொடுக்குறோம். நாம குடிச்சு விட்டு கூட போங்க சாமி, நாம இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
இவ்வளோ தாங்க. அதாவது நான் முட்டி போட்டு உட்காந்துருக்கிறேன். இவ்வளோதான் இவங்க வீடு.
ஆமா சார்.
நம்ம வீடு இப்படியே தான் குட்டு குட்டியா குட்டு குட்டியா
ம், ஆயா பாருங்க, தம்பியை பாருங்க.
இட்டு பாரு ராகி முத்தியா.
இவங்க அடுப்பு. டேய் ஏன்
டேய் ஐயோ சாமி, நாய் கூட கிடுது ಬಿಡ್ತದೆ.
இந்த மாதிரி
சார் இங்கே வாங்க சார்.
ஆ, அதில் போ.
ஓம்சி வீடு ஒன்று இருக்கு.
இந்த மாதிரி தான்
இதாங்க உங்க வீடு.
பாதுகாப்பு இல்லாத.
என்ன அங்கே பட்டாசு விட்றாங்க? எனக்கு இது வந்துருச்சா?
இல்லைங்க சார், பக்கத்தில்
இல்லை, பசங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் மலை மாடுகள்.
பார்த்து பார்த்து மேலே அடிச்சுக்காதீங்க.
சார் சார் ಬರ್ತಾರಕಲ್ಲ ಮಾತಾಡು. ನೀವು ಮನೆ ನೋಡು.
இந்த வீடு பாருங்க.
ಆಮೇಲೆ ತಿಂದು வீடு ತೆಗೆದಮ್ಮ.
ம்,
ஓம்சி பேசிக்க தெரியாது.
உங்களுக்கு வேற கவர்மெண்ட்ல வீடு கொடுக்கலையா?
கவர்மெண்ட் வீடு இன்னும் கொடுக்கலங்க சார்.
இன்னும் கொடுக்கலையா?
கொடுக்கல.
ஆ, இந்த மாதிரி மண் வீடு எத்தனை வீடு இருக்குது?
மண் வீடு நிறைய வீடு இருக்குங்க.
நிறைய வீடு இருக்கா?
இந்த ஏரியாவில் நிறைய இருக்கு.
ஆ,
அவங்க வாய் பேச முடியாத
ஆமாம், பாபாங்குது அதுக்கு.
இவங்க வாய் பேச மாட்டாங்க. ஆ, வாய் பேச மாட்டாங்க. லைட்டு காமி தள்ளிங்க அப்படியே. இந்த வீட்டில் இது பாருங்க, இவ்வளோ அகலம் தான் இருக்குது உள்ளே போகிறதுக்கு. இன்னும் இந்த பழங்குடி மக்கள் இந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க இந்த கிராமத்தில்.
இதெல்லாம் காமி, இதெல்லாம் காமி. இங்கே தம்பி.
இந்த மாட்டை காமி.
உங்கள் அப்பா
எங்கள் அப்பா அங்கே இருக்கிறாரு.
அங்கே இருக்காரா?
ஆ.
இப்போ இங்கே எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க? மலையில் எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
அவங்க பேசுறதுக்கு எங்க
மலையில நாங்கள் அப்போலேருந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கோம். எங்கள் அப்பா தாத்தா முப்பாட்டு காலத்துலேருந்தே இருக்காங்க.
முப்பாட்டங்காலத்துலேருந்து இங்கே இருக்கிறீங்க.
இங்கே இருக்காங்க.
ஆனால் இன்னும் உங்களுக்கு வீடு அலர்ட் ஆகலை.
வீடு அலாட் ஆகலைங்க.
ஆ சரி.
கேட்டால் என்ன சொல்கிறாங்க?
கேட்டால் செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்க.
ம். நீங்கள் எத்தனை பேர் பசங்க?
நான் ஒரே ஆள் மட்டும்.
ஒரு பையன்.
நான் ஒரு பையன்.
ம்.
இது அம்மா அவங்களுக்கு மங்க.
ம்.
சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஏப்பா என்னப்பா சாப்பாடு? இருங்கப்பா, நீங்கள் சாப்பிட்றத நான் எடுக்கணும்.
அது உள்ள இடம் இல்லை.
இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் சாப்பிட்றத எடுத்தே ஆகணும். அடா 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 அடா, என்ன அழகாக உட்காந்து சாப்பிட்றாங்கப்பா. எத்தனை கோடி கொடுத்தா இந்த இது கிடைக்கும்? ஆ பக்கமா. நீ யாருங்க? நீ யாரு?
மாதப்பன்.
ஆ
எங்களெல்லாம் என்ன டிவில போடுறீங்க?
இது யாரு?
அது என் தம்பி,
எங்க தம்பியே தான்.
உங்க தம்பியா?
ஆமாங்க.
நீங்க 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 என்ன இந்த வீட்டு ஓனருமாவா?
மாமோட்டு பையன். அது ஆ, இதெல்லாம் அவங்க ஓனரு, இது ஓனரம்மா.
அவரு ஓனரா? ஆ
நாங்க அவங்க வீட்டுக்கு கெஸ்ட்.
கெஸ்டா?
ம்,
கெஸ்ட்டுன்னா யாரு? உறவு முறையை சொல்லுங்க.
ஒரு முறை
அக்கா அக்காவது.
ஒரு முறை அக்கா,
ஆ எங்க இவர் யாரு?
இவர் தம்பி.
ஐயா தம்பி கொஞ்சம் இங்க பாருங்க. பாப்பா இந்த பாருமா, இந்த திரும்புங்க.
வசி
ம்
அல்ல அல்ல அல்ல.
பாரா, சாப்பிடலாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அண்ணா வாங்க சாப்பிடலாம்.
நீ யாருப்பா?
நானா மகேஷ் வீட்டுக்காரர்.
நானு அவங்க சாப்பிட்டு முடிச்ச முன்னாடி அந்த இடத்துல உட்காந்துறதா?
இது என்ன அது?
லைட்டு காமிட்டேங்க.
சும்மா வந்தேன் நான்.
ஓகேடா, இது லைட்டு காமி.
ம். ஓகேவா?
ம் இதாங்க அழகான வீடு.
விழுக்காத்துறா நாங்க
இது ஒரு குட்டி வீடு. ம்
குடிங்க.
சரி, என்ன சாப்பாடு செஞ்சீங்க?
அது சோர்த்தா சார்.
இப்போல்லாம் சோறு சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா? இதுக்குள்ளார போகலாமா?
பாருங்க சார், பாருங்க.
போடா போடா. யாரா அவன் சின்ன பையன்? இது என்ன இந்த மூலையில் கோழியா? ஆ
ஆ ஆ கோழியே தான்.
கோழி குஞ்சு பாருப்பா வீட்டுக்குள்ளார வச்சிருக்கிறீங்க. இது எல்லாமே மண் செவருங்க. இந்த மண் செவரில் பாருங்க, இதுதான் எங்களோட தானியங்கள். இந்த செவரு பாருங்க, அவ்வளோதான்.
ம். வேண்டா, போங்கடா அந்த பக்கம். இது எதில் கட்டினது?
இது அறுக்கிற புல்லு, இது பெனாங் புல்லு.
கெனாங்கு பில்லையா?
பெனாங் புல்லு உள்ள இருக்கிற
கெனாங்கு பில்லு ரொம்ப குமிஞ்சி தான் கீழே வரணும் போல. பாருங்க. ம். இவ்வளோதான் வீடு. எத்தனை பசங்க உங்களுக்கு?
நாலு.
எத்தனை பசங்க?
நாலுங்க.
4 பசங்களா? பசங்க எத்தனை பேர்? பிள்ளைங்க எத்தனை?
பசங்க 3, பிள்ளை 1.
பாப்பா ஒன்றா? இவங்க படிக்கிறாங்களா?
படிக்கிறாங்க.
இந்த ஸ்கூல்லேயேவா? சரி.
என்னென்ன விலங்கு இங்கே வருது? யானை, வேற என்ன வருது?
அப்புறம் இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
ஸ்பெஷலும் ராத்திரி
களியெல்லாம் கிண்டலையா? களி கிண்டிங்களா?
களிக்கணும்.
கிண்டி சாப்பிட்டாச்சு. ஆ?
ஆ.
ம். உங்களுக்கு வீடு எதுவும் அலாட் பண்ணலையா?
பண்ணிருக்கு.
எப்போ கட்ட போகிறீங்க?
இப்போ இல்லைங்க சார், இப்போ தான் வருது.
ನೋಡಿ, இந்த வீட்டு கட்டினாப்பா அப்பா வருதுன்னு சொன்னா சொல்றாங்க.
ஆ.
அது என்னைக்கு வருமா? இதுவே கட்டி 6 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு தான் பார்த்துருக்குறோம் இந்த வீடை.
என்னது?
இது எடுத்து 6
இல்லை, இது எப்போ இப்படி வாங்க. இல்லைங்க. ஆ சொல்லுங்கள்.
இல்லை, இந்த வீடு வந்தது சார் இந்நேரத்துல எல்லாம் குடியிருக்கணும்.
ஆ. ம்.
இப்போ 6 வருஷம் ஆச்சு. இப்போ தான் இப்படி வீடு கட்டியிருக்கிறோம்.
ஆ. ம்.
என்னன்னா அப்ப எல்லாம் தலைமையிலே தான்.
ம்.
இப்போ தான் இந்த தடவழி கொஞ்சம் சரி பண்ணி இப்போ தான் கொஞ்சம் இந்த கேட்டரி கீட்டரி வந்ததுலேருந்து கொஞ்சம் நம்மளுக்கு
ம். ம். 6 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டு இப்போ தான் நடந்திருக்குது.
வந்திருக்கு.
ம்.
அப்படியெல்லாம் கங்காசி போட்டு அந்த பள்ளிக்கூடம் சார் தலைமையில எடுக்கிறது எடுத்தோம். அப்புறம் கலதே எடுத்தது எடுத்தோம். ஓ அன்னைக்கு மட்டும் ஆண்டவன் புண்ணியத்தில் அன்னைக்கு மங்கம்மா தான் நம்மளுக்கு தோணு.
தலையிலே கொண்டு வந்துருவீங்க பொருளெல்லாம்.
எல்லாம் சார். அது வேணா காலை இப்படி கவுக்கோல் வச்சு இப்படி குமிஞ்சு எடுக்க முடியல, அப்படியே நிற்கிறது. அப்படியெல்லாம் பாடுபட்டோம் அந்த பள்ளிக்கூடம். ஏன்னா பிள்ளை குட்டிக்கு நல்லா இருக்கட்டும்னு.
படிக்கிட்டோம்.
இன்னைக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் நல்ல முறையாக சுமார் வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ ரோடு போடுறான்னு சொன்னாங்களா?
அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சார்.
அது எவ்வளோ வருஷமாக இருக்குது?
அது இப்போ அப்போ இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னும் ரோடே வரல சார்.
எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு
5 வருஷம்
5 வருஷம் இருக்கு சார். சொல்லிக்கிட்டு தான் இருக்குதோ, இன்னும் வரல. இப்போ இந்த கரண்ட்டு வேணா சொன்னாங்க சார். ஏன்னா ஆண்டவன் புண்ணத்தில் அது வந்துருச்சு.
ரோடு வந்துடுது.
அப்புறம் நம்மளுக்கு முன்ன இருக்குது, இப்போ இருந்துக்கும் கொஞ்சம் பரவாயில்லை, வருது.
கொஞ்சம் கொஞ்சமாக வருது.
அப்படியே வந்தாலும் நம்மளுக்கு சந்தோஷம்.
நாய் கட்டிக்குமா?
நான் வந்து நான் இதில் இருக்கிறேன்.
நான் இதில் தான் இருக்கிறேன். நான் என்ன பண்ணுறது? நம்மளுக்கு
என்ன ஆயா, உங்க வீட்டு உள்ள பூந்து பார்க்கலாமா?
உள்ள என்ன பார்க்குறேன்?
உள்ள என்ன இருக்குது?
ஒன்றும்
சொத்து சுகமெல்லாம் சேர்த்து வச்சிருக்கே இல்லையா? நீ வீடே சின்னதாக தான் வச்சிருக்கிற. சொத்து சுகம் இதுல எங்க போய் சேர்த்து வைப்ப? குட்டியா இருக்க வீடு, செவுரு வேற சின்னதா அழகா.
சொத்து வேற வச்சு நம்ம திங்கிற அப்படி இருக்கும். அந்த சோறு திங்காத பண்ணா விதியில சொத்து சுகம் வச்சு நம்ம அந்த காலத்துல ஒன்றும் இல்லாத இருக்கிற.
இதெல்லாம் பழைய நாந்தர் விளக்கு பாருங்க.
சொத்து சுகம் வேற வச்சு நம்ம.
ஐயா ஆமாம் ஐயா, இதில் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
என்ன சாமி?
இதில் எத்தனை பேர்? நீங்கள் மட்டுமா இன்னும் நிறைய பேர் இருக்கிறீங்களா?
இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் இருந்துச்சு, இறந்து போயிருச்சு.
ஆ.
நான் ஒருத்தி இருக்கிறேன்.
சரி, உங்களுக்கு வீடு வந்திருக்கா?
வந்திருக்கு சார்.
வீடு வந்துருக்குது, இன்னும் கட்டலைங்க.
இன்னும் கட்டல பாருங்க இருக்குது அந்த.
அது அப்படியே பேஸ்மெண்ட்ல இருக்கு.
அது எப்போ பேஸ்மெண்ட்டும் போட்டீங்க?
அப்படியே ஒரு 4-5 மாதம் ஆயிடுச்சு. ஒரு
ஒரு வருஷம் ஆக போச்சு.
ஆ, ஏன் வீடு வந்து இன்னும் கட்டல?
கட்டல.
ஏன் கட்டல?
கட்டல, ரோடு இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ.
அப்புறம் ரோடு வசதி இருந்தால் தானே வர்றதுக்கா.
ஆ.
அந்த ரோடு நல்லா கொஞ்சம் ஆக மட்டும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ.
சரி அப்படின்னு அந்த பேஸ்மெண்ட்டை கட்டி அதை அப்படி விட்டு இருக்குது. ஒன்றுமே முடியல. அது நீனே கட்டுக்க அப்படின்னு நானே என்ன கட்டுறேன்? நானே இந்த பில்லு வீட்டில் இருக்கிறேன்.
ம் ம்.
ஆனால் அது அந்த காலத்துல இந்த பில்லு விட்டா இப்போ தான் நமக்கு இந்த மெத்தை கோட்ராசு இப்படி இருக்குது.
ம்.
அது வந்து நல்ல மாதிரி கட்டுறதுக்கு வழி.
சரி, இங்கே விவசாயமெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ஆரி ஆரி அவரை, அப்புறம் சோளம், தென்னை, சாமை.
ஆ. ஆ. ம். ம்.
அதுதான்.
இதுதான்.
ஆ.
ம், சரி.
நம்ம ஆண்டான் புண்ணியத்தை இந்த வெளிச்சம் கொடுத்தாங்க.
எது?
இதுதான்.
இந்த சோலார். ஆ, இது இல்லைன்னா எல்லாம் இருட்டு வீடாக தான் இருக்கணும்.
இது இல்லாத போனா நரி வந்து தூக்கி எடுத்துக்கிட்டு போனாலும் இல்லை, கரடி வந்தாலும் இல்லை.
ம். ஆ ஆ.
அது இருங்காட்டி.
இப்போ தான் கரண்ட் வந்துட்டு இருக்க.
இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது.
வந்துடும் கரண்ட்.
ஆமாம்.
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ஆஸ்பத்திரி ஒன்றும் இல்லை. அப்படி யானை கட்டு தூக்கிட்டு நம்ம முட்கட்டானா யானை கட்டி எடுத்துக்கிட்டு போனாதான்.
ஆ, யானை கட்டினா?
ராவு ராவு.
கட்டினா இந்த
தொட்டிலு.
தொட்டில் கட்டி எடுத்துட்டு போகணும். 8 கிலோமீட்டரா? 8 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டரா?
அப்படி கூட எடுத்துக்கிட்டு போயிருக்கோம்.
இப்படி கட்டி முன்னே ஒருத்தன் பின்னாடி ஒருத்தன் கட்டி இப்படி இதுக்கு உட்காந்து உள்ள எடுத்துக்கிட்டு போகணும்.
ம்.
ரெண்டு ஆளு, இந்த பக்கம்
ரெண்டாலும்
ரெண்டாலும்
ஒரு ஆள், அந்த பக்கம் ஒரு ஆள்.
முன்ன எல்லாரும் நம்மளுக்கு நம்ம பாரியானா 2 பேரும் அந்த பக்கம் 2 பேரும் இந்த பக்கம் 2 பேரும் 4 பேரும் எடுத்துக்கிட்டு அதுவே இந்த கொல்லுக அதுக்க இதுக்க நம்பிடாம எடுத்துக்கிட்டு போய் கொண்டு போய் சேர்த்துவோம்.
அது ஒரு இது.
சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் வந்தால் உங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம் சாமி, ஆமாம்,
ஆமாம்,
சந்தோஷமா பார்க்குற மாதிரி.
அது மட்டும் சந்தோஷம்
உங்களுக்கு என்ன பிரச்சனை? உடம்பு என்ன பிரச்சனை வருது உங்களுக்கு? என்னென்ன?
சார். காசில் வரும், காசில் வந்தால் இங்கே ஒன்றும் இல்லை.
காசுல வருது.
கீழே தொடி ஊனுக்கிட்டுக்கு தான் போய் அங்கே சேர்ந்து எல்லாரும் ஊசி போட்டால் தான் நம்ம நல்லா இருப்போம்.
அன்னைக்கு போகிறது நான்.
சரி, இங்க இருந்துக்கிட்டு ஏன் இப்படி கஷ்டப்படணும்?
ஆ
பேசாம நம்ம டவுனுக்கு போயிடலாமே.
சார், நான் சொல்றதும் நாங்கள் அப்பா அம்மா பாட்டா இருந்து அன்னைக்கு இருந்து இப்படி இருந்து பொழைச்சி விட்டோம்.
ஆஹா, டவுனுக்கெல்லாம் போக மாட்டேன்.
இன்னும் அந்த நிலை விடக்கூடாது. நாம் இருக்க மட்டும் இருந்துக்கலாம்.
ம்
அவன் கொடுத்தா தானே, கொடுக்காத இருந்தா தானே.
ம்
நாம் அந்த தலை தாம்ப தின்னுக்கிட்டும் இருந்தாலும் சரியா நம்மளுக்கு ஒரு நிம்மதி இருக்குது.
ம். தலை தாம்பு தின்றதுனால இங்க நிம்மதி இருக்குது இந்த
அது
நிம்மதி இருக்குது சார்.
மலையில.
ஆமாம், இல்லை
ஆ
அங்கே போனால் கொஞ்சம் நம்மளுக்கு
ஒரு ஜோடி முறை எடுத்துக்கிட்டு போனாலுமே ஒரு பொடி வாங்கி தின்னாலும்
ஆ
அது
நம்மளுக்கு
ஆ
கீழே என்ன நம்மளுக்கு சேராது.
பாஞ்சு மாதம் தின்னுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
எப்படி ஒருத்தருக்கு இருந்தா தானே.
ஆனா எங்களுக்கு டவுன் வேண்டாம், என்ன செஞ்சு கொடுத்தாலும் அங்க டவுனுக்கு வரமாட்டீங்க.
ஆஹா, வரமாட்டேன்,
ஆஹா சார், அங்கெல்லாம் வரமாட்டோம்,
ஆ.
அங்கே வரமாட்டேன்.
அங்கெல்லாம் வரமாட்டோம்.
ம்.
இந்த ஒஸ்தியை இன்னும்
உங்க பசங்களாம் எங்க இருக்கிறாங்க?
பசங்க இங்கேயே இருக்குது சார்.
இங்கே தான்.
இங்க என்ன வேலை பார்க்குறாங்க?
இல்லைன்னா ஒரு இங்கே இல்லைன்னா மொரா கிரா அவங்க பின்ன தெரியாதா இந்த காரிய வேலைக்கு போகிறாங்க.
ஆ ஆ.
அவர் 15 கொண்டாடுறாங்க.
அங்கே ஈரோடு போவானே,
ம்
அதில் அப்படி கால் ஓட்டிக்கிட்டு
அப்படி போயிட்டு வர்றோம்.
இதெல்லாம் யார் வேலை செய்கிறாங்க? இந்த வீடெல்லாம்
ஏது சார் இது அங்கே இந்த
அத்தான் அந்த இது ஏறலப்பா.
வெளியே கீழேருந்து வந்து செய்கிறாங்களா?
செய்கிறாங்க
வந்து
இந்த உங்கள் பசங்களை இங்கெல்லாம் வேலை செய்யலாம்ல?
கையில சார்.
ஆ
அவங்க கொஞ்சம் தெரியல இப்போ, அதுக்கு அங்கே போயிட்டாங்க.
அவங்க மின்னி எடுத்து விட்டாங்க,
மேசன் கீசன் கொஞ்சம் எடுக்கிறாங்க
காங்கிரீட்காரங்க மின்னி எடுத்து விட்டாங்க.
ஆ.
சார்.
எங்களுக்கு முன்னிருந்து இங்கே ஹாஸ்பிட்டல் இல்லைங்க சார். குழந்தைங்கனாலும் சரி பெரியவங்களாலும் சரி கீழே கூட்டிகிட்டு போய் எதனாச்சும் நோய் வந்தால் கீழே தான் கூட்டிகிட்டு போய் பார்க்கணும். இங்கே யாரும் வந்து பார்க்குறது இல்லை. மாதத்துக்கு ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கழிச்சு கழிச்சு வந்து இங்கே பார்க்குறாங்க. மாத்திரை டானிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்தாலுமே இங்கே அவங்க அடிக்கடி வந்து இங்கே சொல்கிறதுக்கு அவங்க இங்கே வரமாட்டாங்க. ஏதோ ஒரு நாள் வருவாங்க. அப்புறம் மாத்திரை டானிக் இங்கே கொடுக்குறாங்க. யாரோ ஒருத்தர் பள்ளிக்கூடம் படிச்சிருந்தா அவங்க மாத்திரை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிடுவாங்க சார். இங்கே பார்க்குறவங்க யாரும் ஆள் இல்லை, டாக்டருங்களும் இல்லை. சரி இங்கே போய் இங்கேயே படிச்சுட்டு இருந்தால் உங்கள் பசங்களை படித்து அவங்களே டாக்டராக பார்த்துக்கலாம், இங்கே படிச்சிருந்தா சொல்லுங்கள் யாருனாச்சும் கூட அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அப்படின்னு சொன்னாங்க. அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எங்கள் ஊரில் வந்தது பொருளெல்லாம் திருப்பி அப்படியே எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க சார். இல்லை உதவி செய்ய மாட்டாங்க.
ம்.
கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க யாருமே, அது உதவி செய்ய மாட்டாங்க சார்.
இப்போ கூட எல்லாம் பின்னக்கூடாதுன்ட்டாங்களா?
ஆமாங்க சார்.
இல்லைங்க சார், பின்னுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
முன்ன பின்னிட்டு இருந்தா அது ஒயிர் கூட இந்த பை பண்ணுறாங்க சார்.
ஓ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விற்கிறத 100 ரூபா 200 ரூபா விற்கிறாங்க சார். அதை கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு இதெல்லாம் பின் மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே என்ன சொன்னாங்களோ தெரில.
ம்.
நீங்கள் தொழில்னு வேணுங்க சார்.
இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் இந்த பக்கம் பண்ணி கொடுத்தா
நாம் இந்த காடு ஒருத்தாக்கத்தான் பண்ணுறோங்க சார். வருஷத்துக்கு ஒருத்தாக்கத்தான் இந்த.
வருஷத்துக்கு ஒரு தடவை தான்.
ஆமாங்க சார். இந்த வெள்ளாமை எடுக்கிறோம். இல்லைன்னா சும்மாவே ஆடும். அப்புறம் ஏதோ ஒன்று இந்த மூங்கில் அது இது எடுத்துகிட்டு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. 10-5 சம்பாதிக்கிறாங்க.
ம்.
எல்லாம் போனால் கீழே தான் போகணும் தான் சார். இங்கெல்லாம் ஒன்றும் இந்த சம்பளம் இந்த கூலி ஒன்றும் மாதம் கூட இங்கே இல்லை. கீழே கூட போனால் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு கீழே தான் போகிறாங்க.
சரி.
பெரியவங்களெல்லாம் முன்ன மரக்குடலேயே முன்ன இங்கேயே இருந்தாங்க. எங்கே போகல எந்த நோவு வந்தாலுமே. இப்போ நோவானாலும் சரி என்னாலும் சரி எல்லாம் கீழே போய் 15 வேணும் அப்படின்னு போகிறாங்க சார். அது ஒன்று உதவி வேணுங்க சார் நம்மளுக்கு.
ம்.
ஆரம்பத்துலேயே போட்டிருந்தாங்க சார். எம்ஜிஆர் சட்டத்தை போடுறது மொத மொத வாங்கிட்டு இருந்து பர்கூர் வாங்கிட்டு இருந்தாங்க சார்.
என்ன வாங்கிட்டு இருந்தீங்க?
ரேஷன் வாங்கிட்டு இருந்தாங்க சார்.
ஆ.
அப்புறம் அங்கேருந்து இங்கேருந்து நான் சோழகனே மலை போகணும். அங்கே ஒரு தொங்கல் சார் ஆனைக்காட்டிலே.
ஆ. ம்.
அப்புறம் அங்கேருந்து விடிஞ்சு காலையில் பர்கூர் அங்கே ரேஷன் வாங்கிட்டு போகிறோம்.
ம்.
அப்புறம் அங்கேருந்து திருப்பி தூக்கிட்டு வர்றதானா திருப்பி சோழகனே ஒரு தொங்கலும்.
சோழகானையில் ஒரு தங்குலும்.
ம்.
சோளகாணிக்கு இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
அங்கேருந்து வர்றதுக்கு இங்கே வர்றதுக்கு ஒரு நாள் 2 நாள் தங்குது சார்.
ஆ, சோளகாணிக்கும் இதுக்கும்.
சோழகனே இங்கே மலையை விட்டு இறங்கி திருப்பி குறைய போய் திருப்பி அங்கே மலையை பிடிச்சி ஏறணுங்க சார் மேலே.
ஆ.
ஆ.
அதாவது அரசாங்கம் கொடுக்குற அரிசியை வாங்குறதுக்கே இவ்வளோ தூரம் நீங்கள் போகணும்.
வாங்குறதுக்கு ஆமாங்க சார்.
ஆமாம் சார்.
அப்படி போயிட்டு இருந்தாங்க சார்.
20 கிலோமீட்டர். அது
அப்புறம் இப்போ வாங்கிட்டு இருந்தாங்க சார்.
ம்.
அப்புறம் முடியல. அப்புறம் சரி இங்கேருந்து திருப்பி இதில் சரி இது ஆனைக்காடு நடக்க முடியாதோ சரி அப்படின்னு சார் இதில் கொளத்தூர் மேலே டெம்பா பண்ணிக்கிட்டோம்.
ஆ. ம்.
சீட்டுக்காரர் எல்லாம் 30-40 சீட்டுக்காரர் சேர்ந்துக்கிட்டோம்.
ம்.
அப்புறம் வாடகை கொடுத்தோம்.
ம்.
அப்புறம் இங்கேருந்து டெம்பா எடுத்துட்டு அந்தியூர் வழி போய் பர்கூர் போய் வாங்கிட்டு திருப்பி இதில் வந்து வாடகை வாடகை எடுத்துகிட்டு வந்தாங்க சார்.
அந்த வாடகை டெம்போ கொடுக்குற வாடகை உங்களுதேவா? கவர்மெண்ட் கொடுக்குமா இல்லை நீங்களே வந்து?
கவர்மெண்ட் சார். நாம் ரேஷனுக்கு வந்து 100 ரூபா 300 ரூபா வரி சேர்த்து
நீ
ஆ.
ஆ.
எத்தனை கார்டு சேர்த்து அந்த வரி சேர்த்து அந்த வண்டிக்காரனை வாடகை கொடுக்கணும் சார்.
ம்.
இப்படி ஒரு 5 வருஷம் 4-3 வருஷம் வாங்கிட்டு இருந்தோம்.
ம்.
ம்.
அப்புறம் இங்கேலாம் வாடகை கொடுத்து சமாளிக்க முடியாதோ.
ம்.
அப்புறம் நாம் ரேஷனே வாங்கலாமா சம்பாதிக்கலாமா வாடகைக்கே சம்பாதிக்கலாமா
ம். ம்.
ஆ.
இவன் நான் முடியாதோ.
ம்.
ஆ.
சரி நம்மளுக்கு வந்து இங்கே கொமரைநூறு போட்டுருங்க, இங்கே மஸ்கொன்னூறு போட்டுருங்க அப்படின்னு
ம்.
ம்.
சொல்லி வாங்கியிருந்தாங்க சார்.
ம்.
சரி அங்கே ஒரு 2-3 வருஷம் வாங்கினோம்.
ம்.
அங்கேயும் இங்கேருந்து டம்பா தான் வாங்கிட்டு போகணும்.
ம்.
ம்.
டம்பா பிடிச்சிட்டு போய் அங்கேயே டம்பாக்காரனை வாடகை கொடுத்தோம்.
ம்.
அப்புறம் இங்கே கொண்டாந்து கத்திரிப்பட்டி விடுவான்.
ம்.
அப்புறம் அங்கிருந்து தலைமையை தான் தூக்கிட்டு வரணும் மலைக்கு. கிலோமீட்டர் வரும் சார்.
10 கிலோமீட்டர் அடியோரத்துக்கு 5 7 அந்தாண்டே.
10 அடிவாரத்துலேருந்து இங்கே 10 கிலோமீட்டர் வரணும் சார்.
ம்.
அங்கேருந்து கத்திரிப்பட்டிலேருந்து மலைன்னு தலைமையிலே எடுத்துகிட்டு வரணுங்க சார்.
ஆ.
இப்போ ரோடும் அப்போ தலைமையிலே எடுத்துகிட்டு வரணும் அரிசியை.
ம். ம்.
ம்.
அப்புறம் கொண்டுகிட்டு இருந்தோம்.
ம்.
அப்புறம் அங்கேயும் பார்த்துட்டு அதுவும் முடியல சார்.
ம்.
நம்ம இல்லை இங்கேயே நான் சமாளிக்க முடியாது, வார்டு வேலை இருக்குதும் சம்பாதிக்க முடியாதும்.
ஆ. ஆ.
நம்மளுக்கு இங்கே கத்திரிப்பட்டி டோருக்கு இங்கேருந்து டோருக்கு சேலம் மாவட்ட டோரு சார் இங்கே அந்த டோருக்கு நம்ம பெரிய மாவட்ட டோருக்கார ஜாயின் பண்ணியிருந்தாங்க.
ஆ. ஆ.
சரி நம்ம பெரியார் மாவட்ட ஆளுங்க இங்கே வந்து ரேஷன் போட்டுருங்க மலக்கார் வந்து அப்படின்னு இங்கே ஜாயின் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் இங்கே வந்ததுலேருந்து இதோ ஒரு இந்த நம்ம கோயிலுடைய சமாச்சாரத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்து இந்த கீழ்நாட்டாங்க நம்மளுக்கு பிரச்சனை வந்து அப்புறம் கொஞ்சம் இனிமே ஆளுங்களை விடுதலை வந்து அதுலேருந்து சரி நாம் இங்கே நம்ம இந்த டோர் வேண்டாம்.
ம்.
நான் அப்புறம் நம்மளுக்கு போய் நம்ம ஏதோ நம்ம எம்எல்ஏ கிம்எல்ஏ அந்த ஆஃபீஸ்கார பிடிச்சி அப்புறம் நம்மளுக்கு இங்கே வேண்டாம் சார், நம்மளுக்கு தனியாக வந்து மலைக்காரருக்கு நம்ம மாவட்டத்திலேருந்து பெரிய மாவட்டத்திலேருந்து இங்கேருந்து அடி வார்த்தடி போடுறதானே போடுங்க, இல்லைன்னா நம்மளுக்கு நீ அங்கேயே மலையை கொண்டா போட்டுருங்க அப்படின்னு நான் பிடிச்சிட்டாங்க சார். அப்புறம் கேட்காட்டி சார் அப்போ ஆச்சு சார் அப்படின்ட்டு அங்கிருந்து சரி கத்திரிப்பட்டி டோர் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டாங்க சார். அதுலேருந்து இங்கே நம்ம அடி வார்த்தடி போட்டுட்டு இருக்காங்க சார். இப்போ வந்து நாம இங்கிருந்து திருப்பி நான் வாடகை கொண்டு வரணும். டிராக்டர் பிடிச்சி திருப்பி வாடகை கொடுத்து வாடகை அது 30 கிலோனா 150 ரூபா வாங்குற அப்படி, 100 ரூபா வாங்குற அப்படி.
டிராக்டருக்கு எவ்வளோ வாடகை? இல்லை, எல்லாருக்கும் சேர்த்து எவ்வளவு?
எல்லாரும் சேர்த்து சார் வந்து இது எத்தனை
அதாவது ஒரு ரேஷன் கார்டுக்கு அங்கிருந்து அரிசி எடுத்துட்டு வரணும்னா 100, 150 ரூபா, 200 ரூபா.
வாங்குறாங்க, 150 ரூபா வாங்குறாங்க, 100 ரூபா கூட வாங்குறாங்க ஒரு நம்பருக்கு.
ஒரு ரேஷன் கார்டுக்கு.
அப்புறம் அப்படியே வாங்கிட்டு இருந்தாங்க. சரி நம்மளுக்கு வந்து அது இப்போ நாம என்ன கேட்டுறோம், இப்போ வந்து சார் இங்கும் வாடகை கொடுக்க முடியாது, இப்போ ரோடு வாரிச்சு கரண்டு வந்துருச்சு, இப்போ நம்மளுக்கு ரேஷனு கொண்டாந்து நம்ம இங்கே கோயில் இங்கே வந்து இருக்குதும், கோயில் எடுத்து நான் போட்டிருக்கோம், நம்ம இங்கே எதுவும் எல்லா பொருள் வந்து நான் வாங்கிக்கிறோம் இப்படின்னு இப்போ அதை நாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம் சார்.
ನೋಡು முன்ன இப்பாரு பரவில சார், முன்ன எல்லாம் இப்படி ஆனால் தொட்டில் கட்டுவோம் கால் தட அப்பா. அப்ப என்ன ஒரு வாத்தியாரும் அப்புறம் ஒரு பள்ளிக்கூடத்துலேயே அந்த வாத்தியாருக்கு உடம்பு சரியில்லை. அப்புறம் உடம்பு சரியா இல்லாமல் அது என்ன பண்ணால் தொட்டில் கட்டணும். தொட்டில் கட்டி முன்ன ரெண்டாலும் பின்னாடி ரெண்டாலும்.
எத்தனை மணிக்கு?
ஒரு 1 மணி இருக்கும்.
நைட்டு 1 மணிக்கு.
1 மணிக்கு.
நைட்டு 1 மணிக்கு அந்த உடம்பு சரியில்லாம இருந்த வாத்தியாரை தொட்டில் கட்டி இங்கிருந்து கொண்டு போயிருக்கீங்க.
கொண்டு போனோம். அங்கே கொண்டு போய் இருக்கக்குள்ள அங்கே போய் வெடிச்சு போச்சு.
கொண்டு போகிறதுக்குள்ள வெடிஞ்சிருச்சு.
வெடிச்சு போச்சு. அப்புறம் அம்மா கொண்டு போய் ஊசி கீசி போட்டு இப்போ ஆண்டவனு புண்ணியத்தில் அம்மா நல்லா இருக்கிறதுக்கு நம்மளா கை கும்பிட்றான்.
வாத்தியார் உங்களை கை எடுத்து கும்பிட்றாங்க.
கும்பிட்றான்.
அப்போது இங்கே வந்து ஒரு மருத்துவமனை இருந்தால் எல்லாம் நல்லது.
நம்மளுக்கு நல்லது.